வணக்கம் ஆன்மநேய உறவுகளே. நாம இன்றைய தினம் சென்னை திருவான்மியூரில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் சத்குருநாதர் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவினை காண திருவான்மியூருக்கு வந்திருக்கோம். மகானின் மகா குரு பூஜை விழாவினை கண்டு தரிசிக்கும் முன்பு திருவான்மியூரில் கோவில் கொண்டு அருளாட்சி புரியும் திரிபுர சுந்தரி சமேத மருந்தீஸ்வரரை தரிசித்து இந்த தலத்தின் அருள் வரலாற்றையும் இங்கு ஜீவ ஐக்கியம் கொண்டு அருள்பாலிக்கும் திருத்தொண்டர்களின் சரிதத்தையும் சற்று அறிந்து கொள்வோம். ஓம் சத்குருவே சரணம். இந்த திருவான்மியூர் திருத்தலம் வான்மீகி முனிவர் பூஜித்த பதியாதலால் திருவான்மீகியூர் என்று பெயர் பெற்று பின்பு மருவி திருவான்மியூர் என்று ஆனது. வான்மீகி முனிவருக்கு சிவபெருமான் திருத்தாண்டவ காட்சி அருளிய தலம். பங்குனி பௌர்ணமியில் வான்மீகி முனிவர் இங்கு இறைவனோடு இரண்டர கலந்து ஜீவன் முக்தி பெற்ற தலம். திருவான்மியூர் பேருந்து நிறுத்தம் தாண்டியவுடன் ஆலயத்திற்கு முன்பாக கிழக்கு கடற்கரை சாலை தொடங்கும் இடத்தில் சாலையின் நடுவில் வான்மீகி முனிவர் திருமடம் அமைந்துள்ளது. இப்ப நாம கிழக்கு கோபுரம் வழியாக ஆலயத்திற்குள் செல்கின்றோம். ஆலய முன்மண்டபத்தின் உச்சியில் சிவபுராண காட்சிகள் அழகான ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளது. அதை கடந்து உள்ளே சென்றால் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் நம்மை வரவேற்கின்றார்கள். திரிபுர சுந்தரி அம்மை தெற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கிவிட்டு தியாகராஜ சுவாமி மண்டபத்தை அடைந்து அங்கு உற்சவராக வீற்றிருக்கும் தியாகராஜ சுவாமி சொக்கநாயகி அம்மையை வணங்கி மூலவர் மருந்தீஸ்வரரை உள்ளே சென்று தரிசிக்கின்றோம். திருவான்மியூர் திருத்தலத்தின் மூலவர் மருந்தீஸ்வரர் சுயம்பு மூர்த்தி ஆவார். காமதேனு பசு பால் சொரிந்த லிங்கமாதலால் வெண்ணிறமாக காட்சியளிப்பதால் இங்கு இறைவன் பால்வண்ணநாதர் என்று பெயர் பெற்றார். சிவலிங்க திருமேனியில் காமதேனு பசுவின் குளம்பின் சுவடு இன்றளவும் காணப்படுகின்றது. இந்த சிவாலயத்தில் அம்மை திரிபுர சுந்தரி தெற்கு நோக்கியும் இறைவன் மருந்தீஸ்வரர் மேற்கு நோக்கியும் அருள்பாலிக்கின்றார்கள். ஆலயத்தின் வடமேற்கு மூலையில் உள்ள வன்னி மரம் தலவிருட்சமாகும். இங்கு அகத்திய பெருமானுக்கு இறைவன் கற்ப மருந்து செய்முறைகளை அருளினார். எனவே இந்த ஆலயத்தின் இறைவன் மருந்தீஸ்வரர் என்று போற்றப்படுகின்றார். திருவான்மியூர் திருத்தலம் சகல நோய் நொடிகளையும் தீர்க்கும் தலம். மூலவர் மருந்தீஸ்வரருக்கு பசும்பாலில் அபிஷேகம் செய்து பின்பு அந்த பசும்பாலையும் விபூதி பிரசாதத்தையும் உண்டு வந்தால் தீராத வியாதிகளெல்லாம் தீரும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் அருள் அனுபவமாகும். இங்கு மூலவர் மருந்தீஸ்வரருக்கு சுத்தமான பசும்பாலில் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகின்றது. ஆலயத்திற்கு உள்ளேயே பசுமடம் அமைந்துள்ளது.
திருவான்மீயூர் ஈசன் மீது திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சேக்கிழாரும் தேவார பதிகங்கள் பலவும் பாடி அருளி உள்ளார்கள். கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் திருவான்மீயூர் திருத்தலம் விரிவுபடுத்தப்பட்டு கட்டமைக்கப்பட்டது. இங்கு ராஜேந்திர சோழனின் திருவுருவ சிலையும் காணப்படுகின்றது. திருவான்மீயூர் திருத்தலத்தில் வருடம் முழுவதும் தினசரி மாலையில் திருமுறை வகுப்புகள் நடைபெறுகின்றது. திருவான்மீயூர் ஆலயத்தின் உள்ளே பாபநாசனி தீர்த்தம், ஆலயத்திற்கு வெளியே ஜென்மநாசனி தீர்த்தம் என்ற இரண்டு திருக்குளங்கள் அமைந்துள்ளன. இப்படிப்பட்ட மகா புண்ணியபதியாகிய திருவான்மியூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் குருதேவர் சக்கரையம்மாளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளும் இறைவனோடு இரண்டர கலந்து ஜீவ ஐக்கியம் பெற்று அருள்பாலிக்கின்றார்கள். இப்ப நாம திருவான்மியூரில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் சர்க்குருநாதர் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவினை காண சுவாமிகளின் ஜீவாலயத்திற்கு வந்துட்டோம். ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் அருகில் உள்ள பாம்பன் பதியிலே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அவதரித்து தமிழ் வடமொழி இரண்டிலும் புலமை பெற்று இல்லறத்தில் நல்லறம் கண்டு பின் துறவு பூண்டு முருகப்பெருமானையே தன் ஞான குருவாக கொண்டு பிரம்ம உபதேசம் பெற்று ஆறுமுகப் பெருமானை போற்றி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு அருட்பாடல்களை இயற்றி அவன் திருவடியிலே சூட்டியவர் குமரகுருதாச பாம்பன் சுவாமிகள். இந்த இலக்கங்களின் மொத்த கூட்டுத்தொகையும் ஆறு என்பது தனிச்சிறப்பாகும். திருவான்மியூரில் தன் சொந்த பணத்தில் இந்த இடத்தை வாங்கிய பாம்பன் சுவாமிகள் தான் முன்கூட்டியே அறிவித்திருந்த வண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி வைகாசி மாதம் சஷ்டி திதியில் முருகப்பெருமானாரோடு இரண்டர கலந்து குகசாயுட்சிய சமாதி நிலை பெற்றார்கள். தொடர்ந்து ஆறு நாட்கள் பக்தர்களின் தரிசனத்திற்கு பிறகு சுவாமிகளின் ஞான தேகம் மகா சமாதியில் அமர்த்தப்பட்டு அதன் மீது சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் சஷ்டி திதியில் ஞான சர்க்குருநாதர் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் மகா குரு பூஜை விழா அடியார் பெருமக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் ஜீவபீடத்திற்கு முன்பகுதியில் முருகப்பெருமானின் ஆலயம் அமைந்துள்ளது. அங்கு சுவாமிகள் முதன் முதலில் துறவு பெற்று பாம்பனில் உள்ள பிரம்மன் வலசையில் மகாதவம் செய்தபோது முருகப்பெருமான் அகத்தியர் அருணகிரிநாதருடன் காட்சியளித்து உபதேசம் செய்த அற்புத நிகழ்வு, சென்னை பாரிமுனை தம்புச்செட்டி தெருவில் சுவாமிகளின் கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது முருகப்பெருமானே குழந்தை ரூபத்தில் வந்து எலும்பு முறிவை சேர்த்து வைத்த அற்புத நிகழ்வு, சுவாமிகளின் மகா சமாதி நிலை மற்றும் சுவாமிகளின் வாழ்க்கையில் நடந்த தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தும் புகைப்படங்களாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பாம்பன் சுவாமிகளின் ஜீவாலய வளாகத்தில் நித்திய தர்மசாலை அமைந்துள்ளது. அங்கு தினசரி வருகை புரியும் அன்பர்களுக்கு அன்னம்பாளிப்பு நடைபெறுகின்றது. விழா காலங்களில் அன்பர்களுக்கு சிறப்பு உணவு உபசரிப்பு மகேஸ்வர பூஜையாக நடைபெறுகின்றது. பாம்பன் சுவாமிகளின் ஜீவபீடத்திற்கு பின்பகுதியில் சுவாமிகளின் அணுக்க தொண்டராக விளங்கிய ஜோதிடர் சுப்பிரமணிய தாசரின் ஜீவசமாதி பீடம் அமைந்துள்ளது. ஓம் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் திருவடிகள் சரணம். அடுத்ததாக திருவான்மீயூர் கலாஷேத்ரா நடனப்பள்ளிக்கு எதிர்புறம் உள்ள காமராஜர் சாலையில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் குருதேவர் சக்கரையம்மா அவர்களின் ஜீவாலயத்தை தரிசிக்கின்றோம். குருதேவர் சக்கரையம்மா தமிழ்நாட்டில் போலூருக்கு அருகில் உள்ள தேவிகாபுரத்தில் அவதரித்து சென்னை கோமலீஸ்வரன் பேட்டை, இன்றைய புதுப்பேட்டையில் மகாதவம் புரிந்து திருவான்மியூரில் தான் முன்கூட்டியே அறிவித்திருந்த வண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் ஜீவ ஐக்கியம் பெற்றார்கள். குருதேவர் சக்கரையம்மையார் அஷ்டமா சித்திகளை பெற்றவர். இவரின் வானில் பறக்கும் சக்தியை தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள் நேரில் பார்த்து தன் கட்டுரையில் பதிவு செய்துள்ளார்கள். அக்காலத்தில் பிரபலமாக விளங்கிய மருத்துவர் திரு நஞ்சுண்டராவ் அவர்கள் அம்மையாரின் பிரதான சீடராவார்கள். குருதேவர் சக்கரையம்மா ஜீவாலய வளாகத்தில் அற்புதமான முறையில் தியானக்கூடம் அமைந்துள்ளது. அம்மா அவர்களின் ஜீவாலயம் தினசரி காலை மாலை வேளைகளில் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் இங்கு வந்து திருவான்மீயூர் மருந்தீஸ்வரரையும் குருதேவர் சக்கரை அம்மா அவர்களையும் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளையும் தரிசித்து இறை அருளாசி பெறலாம். ஓம் சர்க்குருவே சரணம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.